இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க கொய்யாக்காய் பிரிச்சிடலாம். கிளை இழுத்துட்டாங்க பாருங்கள். ஃபுல்லாகவே செங்காயாக இருக்குது எல்லாமே. பாருங்கள், பழம் ரெண்டு பழம் போல். நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் காய் பழம் இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று இருக்குது, அதையும் பிச்சிடலாம். இன்றைக்கி எனக்கு வேலை இல்லை, எப்பயும் நான் தான் கேமரா பிடிச்சிட்டே இப்போ இன்னைக்கு ஒருத்தவங்க எனக்கு உதவி பண்ணாங்க, எங்கள் அண்ணன். பாதி குழம்பு பிச்சு வச்சாச்சு. காய் தான் நம்ம எடுத்துட்டோம். ரெண்டு பழம் ஒன்று. ஓ எப்படி பாருங்க. இரு இருங்க, சீக்கிரம் சீக்கிரம் பாருங்க. அங்கே நாலு, இங்க பாருங்க, கொடு அஞ்சு. சின்னது எவ்வளோ அழகாக பழுத்துருது. செதறி இருக்கு, எல்லாத்தையும் இப்போ எடுத்து உள்ளே போட்டுடலாம். இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள், பழத்தெல்லாம் பிச்சாச்சு. பழம் பாருங்கள், சின்னதுலே இருக்குது. மொத்தம் எத்தனை பழம் இருக்குது? One two three four and five. இது பாருங்களா, எவ்வளோ சின்னதுலேயே அழகாக பழுத்துருக்குன்னு. நம்மளுக்கு எப்பயும் செங்காய் தான். செங்காய் ரெடி. ஆல்ரெடி நாலு பழம் வேறு எடுத்துக்கிட்டாங்க சாப்பிட்றதுக்கு, மிச்சம் இதாக இருக்குது. நம்ம எப்பயும் போல் செங்காய் ரெடியாக இருக்குது, சாப்பிட வேண்டியதான். பாருங்கள் எப்படி இதுமாரி ஒரிஜினல் கொய்யாப்பழம் சாப்பிட்டாலே உடம்பு நல்லது. எப்படி இருக்குது பாருங்கள். செங்காயும் கிடையாது, பழம் ஆகிற ஸ்டேஜ்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லாயிருக்கு.